தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை நாளுக்கு நாள் மிகவும் தீவிரமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். கடந்த நாட்களை விட தற்பொழுது பகல் நேரங்களில் வெப்பநிலையானது மிக அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலையானது தொடர்ந்து பதிவாகி வருகிறது. இந்த இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பாக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகப்படியான வெப்பநிலையானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. வருகிற மார்ச் முதல் வாரங்கள் முதல் கடலோர மாவட்டங்களிலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிகவும் தீவிரமடைய போகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலையானது மிகவும் மோசமடையும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட நமக்கு வெப்பநிலையானது மிகவும் தீவிரமடையும். பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் குறைந்துள்ளதன் காரணமாகவும் அதே போல வறண்ட வானிலை நிலவுவதன் காரணமாகவும் தொடர்ந்து வெப்பநிலையானது மேலும் தீவிரமடைந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய மழை பொழிவு எந்தெந்த தேதிகளில் எதிர்பார்க்கலாம்ங்கிறதை இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். மார்ச் மாதங்களில் ஒரு சில நாட்கள்ல நமக்கு மழை கண்டிப்பாக உண்டு. அது எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள்ல பார்க்கலாம். தற்போது நிலவரப்படி பிப்ரவரி இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவும் மழை பொழிவு மிக குறைவாகவுமே காணப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மே இறுதியில் தொடங்கி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதற்குள்ளாக நமக்கு வெயிலுடைய தாக்கமும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உச்சகட்ட வெப்பநிலையானது இந்த ஆண்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிப்ரவரி மாதங்களிலேயே இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்ந்து காணப்படும் பொழுது ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மிக ஒரு மோசமான ஒரு வெப்பநிலையானது தமிழ்நாட்டில் பதிவாகும். வங்கக்கடல் பகுதிகளில் ஏதேனும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழக கடற்கரை ஒட்டி வந்து பிறகு ஒரிசாவோ அல்லது மேற்கு வங்கமோ செல்லும் பொழுது அந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் பெரிதளவுல கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் மே மாதம் முதல் படிப்படியாக உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். ஏப்ரல் மாதங்கள் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெரிதளவு கனமழையானது கிடையாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கிய சில நாட்களிலேயே நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களில் இப்ப இருக்கக்கூடிய பனிப்பொழிவுகள் இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 10 நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல இன்னமும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதங்கள் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு குறைய வாய்ப்பு இருக்காது. தொடர்ந்து அதிகாலை நேரங்கள்ல அதிக அளவு பனிப்பொழிவுகள் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோரத்திலுமே கூட ஒரு சில இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவல்கள் இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.